குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹரியானா தேர்தலில் நடந்தது ஓட் சோரி கிடையாது, சர்க்கார் சோரி அப்படின்றார்.
நாக்கு பிடிக்கிட்டு சாவணும் ஞானேஸ்வர் குமார். நீங்கெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இவங்கெல்லாம் வேற்று மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னு. அவங்களுக்கு இந்த மாநிலத்து கார்டு ஒன்று இருக்கும். ஒருத்தங்கிட்ட பல கார்டுகள் இருக்கும். அதுதான் ராகுல் காந்தி சொன்ன அந்த ஓட் சோரியினுடைய முக்கிய அங்கம் என்னன்னா, ஒரு நடிகை, ஒரு மாடல், அந்த மாடலுடைய படத்துல இங்க இந்தியால ஹரியானால வாக்காளர் பட்டியல் அது இருக்குது.
இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அந்த அம்மா பெருமைப்படுவாங்க, இந்திய ஜனநாயகத்தினுடைய பங்கேற்பு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ அப்படி இப்படி நீ ஒரு வாக்குமூலம் கொடு, அபிடவிட் தாக்கல் பண்ணு. இப்ப சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு என்ன பதில் உங்களுக்கு? இந்த டாக்குமெண்ட் நான் கொடுத்துருக்க இந்த டேட்டா எதுவும் என்னது இல்லை, எல்லாம் உங்களுது.
சார், ஒரே வீட்லயே ஐநூத்தி ஒரு வாக்குகள் இருக்கிறதா ராகுல் காந்தி வெளியிடுறாரு சார்.
ஐயா ஆமா ஐயா, அங்கெல்லாம் அப்படிதான். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தாவது கண்டிஷன். நான் ஃபார்மே கொடுக்கல, என்ன ஆகும்? வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவீர்கள். அவன் வாக்காளர் ஃபார்ம் கொடுக்கல, நீக்கப்படுவீர்கள். அப்ப நோக்கம் என்னது?
சரி சார், இப்போ இந்த போலி வாக்காளர்கள் இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, இதற்கான ஒரு தீர்வா எஸ்ஐஆர் பார்க்க முடியாதா?
ஃபோர்ஜரிக்காக தான் எஸ்ஐஆர். அதாவது எஸ்ஐஆர்னு சொல்றதை விட ஃபோர்ஜரி ஸ்ட்ரக்சர்டு இன்டென்சிவ் ரிவிஷன், அவ்வளோதான்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஹைட்ரஜன் பாம் ஒன்று வந்து நான் வந்து வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக செய்தியாளர் சந்திப்புல ஹரியானா தேர்தலை மையப்படுத்தி அவர் பேசியிருந்தார் சார். அதில் குறிப்பா சொல்றது என்னன்னா, இருபத்தி ஐந்து லட்சம் போலி வாக்காளர்கள் அந்த தேர்தலில் இருந்ததாக ராகுல் காந்தி சொல்றாரு.
ஆமா ஆமா
அதை தாண்டி வேற என்னென்ன விஷயங்கள் ராகுல் காந்தி சொல்றாரு? குறிப்பா அவர் சொல்றது என்னன்னா, ஹரியானா தேர்தலில் நடந்தது ஓட் சோரி கிடையாது, சர்க்கார் சோரி அப்படின்றாரு. என்ன விஷயங்களை சொல்லியிருந்தார் சார்?
ஆமாங்க ஐயா. ஆமா, ஒரு குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்துல தான் வந்துட்டு சில பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் வந்துட்டு இவங்க தான் ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்னு இருந்த இடத்துல இவங்க ஆட்சியை பிடிக்கிறாங்க. அது கேட்டால் வந்துட்டு தாக்கூர்ஸ் எல்லாம் வந்துட்டு இல்லை, இன்னொரு குரூப் ஒன்று இருக்க, ஒரு ஜாதி குரூப்பு, ஜாட் ஜாட்ஸு ஜாட்ஸ் எல்லாம் எங்களுக்கு போட்டாங்க.
ஜாட்.
அதெல்லாம் இவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு எந்த ஜாதிக்காரனும் இல்லை, எந்த மக்களும் இல்லை, எந்த யூத்தும் இல்லை, எந்த லேடிஸ் லேடிஸும் கிடையாது. அதெல்லாம் எதுவுமே இல்லை. இவங்களுடைய சூத்திரம் என்னன்னா, அந்த அஞ்சு மணிக்கு மேலே வச்சு அடிச்சு தள்ளினாங்க. அதுக்கப்புறம் போலி ஓட்டு திருப்பி திருப்பி வந்து வந்துட்டு போட்டாங்க அவங்க. அதாவது நம்ம நினைக்கிறோம் இவங்கெல்லாம் வேற்று மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னு, அவங்களுக்கு இந்த மாநிலத்து கார்டு ஒன்று இருக்கும்.
ஓ
ஒருத்தங்கிட்ட பல கார்டுகள் இருக்கும். அதுதான் ராகுல் காந்தி சொன்ன அந்த ஓட்சோரினுடைய முக்கிய அங்கம் என்னன்னா, ஒரே ஒருத்தனுடைய பேர்ல பல வாக்குகள், ரெண்டு இல்ல பல வாக்குகள், ஒரே ஆளு.
ஓ
அவ்வளவு சொல்றாரு அவரு. அஞ்சு லட்சத்து முப்பத்தோராயிரம் வாக்குகள், பல லட்சத்துக்கு அது போரியா போயிருக்குது அப்படின்னு சொல்றாரு. ஒரு நடிகை, ஒரு மாடல், அந்த மாடலுடைய படத்துல இங்க இந்தியால ஹரியானால வாக்காளர் பட்டியல் அது இருக்குது. பல படம் இருக்கு அந்த அம்மாவுக்கு, பல பேர்கள்ல இருக்குது. அந்த அம்மா பெருமைப்படுவாங்க, இந்திய ஜனநாயகத்தினுடைய பங்கேற்பு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாக்கு பிடிக்கிட்டு சாவணும் ஞானேஸ்வர் குமார். நீங்கெல்லாம் படிச்சவன். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வியாதி என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த நாட்டில் மட்டும்தான் படிச்சவன் அயோக்கியனா இருக்கிறான். இப்போ ஒரு திருடன், இவன் கொள்ளைக்காரன், இவன் கடத்தல்காரன், இவன் கஞ்சா விற்கிறவன், அவனெல்லாம் வேற, எல்லாம் பொழப்புக்காக தான் செய்கிறாங்க. போலீஸ் கூட சொல்லுவாங்க, sir theft for murder, murder for theft அப்படின்னுவாங்க. அங்கே வந்துட்டு கொள்ளையடிக்க வந்தவன் எதிரில் ஒருத்தன் வந்துட்டான், குத்திட்டான், செத்துட்டான். Sir theft for murder sir, இப்படிதான் போலீஸ்காரன் பண்ணுவான். சார் அவன் வந்துட்டு தீஃபு சார், அவன் சார் அவன் அதை செய்ய மாட்டான் சார். செக்மெண்ட் செக்மெண்ட்டாக போட்டு வைப்பான் போலீஸ்காரன். அவனுக்கெல்லாம் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த நாட்டில் மட்டும்தான் படித்தவன் இந்த நாட்டுக்காக இருக்கக்கூடிய ஊழியர்கள்லேயே நல்ல வசதியாக வாழக்கூடியவன் அயோக்கியனா இருக்கிறான். இந்த அயோக்கியன்க அப்படியே பாசிசத்தோட சேர்றாங்க. சேர்ந்து பண்ற கச்சேரி தான் அந்த நாட்டுடைய ஜனநாயக படுகொலையே. இது பாருங்க, அங்க சொன்னாரு மதேபுரான்னு ஒரு செக்மெண்ட்டை சொன்னாரு. ஆ அப்படி இப்படி நீ ஒரு வாக்குமூலம் கொடு, அபிடவிட்டை தாக்கல் பண்ணு, இப்ப சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு என்ன பதில் உங்களுக்கு? இந்த டாக்குமெண்ட் நான் கொடுத்துருக்க இந்த டேட்டா எதுவும் என்னது இல்லை, எல்லாம் உங்களுது. Gnaneshwar Kumar, it's all yours and I found out this answer. அவன் தலைவனா இல்லையா? நீ பதில் சொல்லு.
சார், ஒரே வீட்லயே ஐநூத்தி ஒரு வாக்குகள் இருக்கிறதா ராகுல் காந்தி வெளியிடுறாரு சார்.
ஐயா. ஆமா ஐயா, அங்கெல்லாம் அப்படிதான். இங்க தமிழ்நாட்டில் அப்படின்னா நம்ம கேள்வி கேட்டுருவோம். பீகார்ல ஒரு வாக்குச்சாவடியில ஆயிரத்தி அறுபத்தொன்பது வாக்குகள், ஆயிரத்தி அறுபத்தொன்பது வாக்குகளும் ஒரே வீட்டில் தான் பதிவாயிருக்குது. அந்த இடத்துல போயிட்டு எங்கிட்ட வீடு பார்த்தா அந்த இடத்துல வீடே இல்லை.
ஓ
நான் போட்டு வச்சிருக்கிறேன். இன்னொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகள், இருபது வாக்குகள் ஒரு ஒரு அட்ரஸ்ல, இருபதுக்கும் மேற்பட்ட வாக்குகள் இருக்கக்கூடிய அட்ரஸ்ல அதெல்லாம் ஒன்றா சேர்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு பீகார்ல இந்த மாதிரி multiple votes under single door number, இப்படிப்பட்ட ஒரு அப்படி அப்பட்டமான ஒரு ஃபோர்ஜரி தான் இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை வந்துட்டு இது பண்ணி சொல்லி சொன்னாங்க. நம்மளாம் எது, அதாவது ராகுல் காந்தி கிட்ட அவர் அவர் கண்டுபிடிச்சதும் கண்டுபிடிக்காத ஒன்று இருக்காது. என்னன்னா ரெண்டு விதத்தையும் வெளில கொண்டாந்துட்டாங்க காங்கிரஸ்காரங்க. ஒன்று, அந்த கர்நாடக மாநிலம் கல் கலபுர்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலண்டு தொகுதியில் இருக்கிற ஓட்டர்ஸை இல்லைன்னு சொல்லி அழிக்க பார்த்தாங்க, ஷிஃப்ட் ஆகிட்டாங்க.
ம் ம்
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே அவங்க ரெஸ்டோர்டு. இவங்க இருக்கிற வாக்காளர்களை நீக்கிறது, போலி வாக்காளர்களை சேர்க்கறது, அந்த பேலன்ஸ் கொண்டாந்துருவாங்க.
ஓ
இப்போ இன்னைக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தாவது கண்டிஷன். நான் ஃபார்மே கொடுக்கல, என்ன ஆகும்? வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவீர்கள். அவன் வாக்காளர் ஃபார்மு கொடுக்கல, நீக்கப்படுவீர்கள். அப்ப நோக்கம் என்னது?
ஆனா மூன்று முறைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார்.
முப்பது முறை வா, நான் காத்தால ஆறு மணிக்கு நான் வேலைக்கு போறேன், நான் அன்றாடம் காய்ச்சி, நீங்க இந்த நாட்டு மக்கள்கிட்ட சொல்லுங்க. சரி, அதே மாதிரி ஒரு டேட்டா ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுக்குறான், not completely filled, rejected போடலாமா? ஏன் அவன் ரிஜெக்ட் பண்றான் தெரியுங்களா? இவன் போலியா சேர்க்கறான் பார்த்தீங்களா, கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு நேஷனல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவனில் போட்டு தள்ளுறான்ல உள்ள, அதுக்கு அது தெரியாம இருக்க இவன் அழிக்கிறான் அந்த பக்கம். இதான் ஓப்பனாக தானே சொல்றேன், நான் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்லிவிட்டேனே.
ம்
இதுதான் நேர்பாப் அப்படின்ற ஒரு ஆப்பை வச்சுக்கிட்டு எத்தனை லட்சக்கணக்கானவர்கள் நீக்கப்பட்டாங்க அப்படின்றது கோர்ட்லேயே கேஸா இருக்குது, எழுதி வச்சிருக்கிறேன் என் புத்தகத்துல. அப்போ இந்த நாட்டில் நடக்கக்கூடிய மோசடி, இவர் ராகுல் பண்ண மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் இந்தியாவில் இருக்க ஒரு ஒருத்தனும் இதற்காக காங்கிரஸுக்கும் ராகுல் காந்திக்கும் நீங்க நன்றி செலுத்தணும். என்ன அப்படின்னா, எப்படி இந்த ஃப்ராடு நடக்குதுன்றதை அப்படி அப்பட்டமாக கொண்டாந்து வச்சுக்கிட்டாரு.
ஓ
முதல்ல ஒரு சட்டமன்ற தொகுதி, அப்புறம் இன்னொரு சட்டமன்ற தொகுதி, அது காங்கிரஸ் கட்சி செஞ்சிச்சு, போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணுது, ஆதாரங்களை கொடுக்க தேர்தல் ஆணையம் இருக்கிறான். இப்ப ஒரு மாநிலத்துல வெற்றி தோல்வி எவ்வாறு நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிடுச்சு. இதுக்கு மேல என்ன வேணும்? இந்த நாட்டுல பெரிய அளவுக்கு மக்கள் கிளர்ந்தெடுத்து இதை மாத்துறது தவிர வேற என்ன வேலை பாருங்க.
இங்க ஒரு கேள்வி என்ன சார், ஹரியானாவிலேயே ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷன் நடந்தப்ப அதுல வந்து ஒருத்தர் ஒரு வேட்பாளர் வந்து ஜெயிச்சதா சொல்லியிருந்தாங்க.
ஆமா ஆமா
அதன் பிறகு அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு அதன் பிறகு எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர் தான் ஜெயிச்சாருன்னு சொல்லிட்டு மீண்டும் அவர் வந்து பதவி ஏத்துக்கிட்டாரு.
ஆமா ஆமா
ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கே நீதிமன்றத்துல இப்படி ஒரு தீர்வு கிடைக்கும் பொழுது, இப்ப இந்த விவகாரம் ஒரு மாநில சட்டமன்றம் அப்படின்னும் பொழுது இது உச்ச நீதிமன்றத்துல எடுத்துட்டு போய் தீர்வு காண முடியாதா?
நம்ம உச்சநீதிமன்றம் வந்துட்டு சாரி டு சே எனக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு.
இப்போ இந்த பீகாரில் இந்த எஸ்ஐஆரை பற்றி விளக்கி எவ்வளோ விடயங்கள்லாம் கொண்டாந்தாங்க. செத்து போனவங்களாம் உயிரோடு இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கிறவங்க செத்து போட்டான்னு என்ரோல் பண்ணியிருக்கிறாங்க, எனுமரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்போது கொண்டாந்து நிறுத்து, நான் இது மொத்தத்தையும் நான் ரத்து பண்ணுறேன் அப்படின்னாரு. யாரு? சூரியகாந்த், ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் சூரியகாந்த். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஜொய்மாலியா பக்சி, அவரும் வந்துட்டு அந்த பெஞ்சில் இருக்காரு. ஆ அப்படின்னாங்க. கடைசியில் எடுத்து வந்து நிறுத்துனாங்க, எல்லாரும் எடுத்து வந்து நிறுத்துனாங்க. நம்மளாம் கூட எழுதணும், ரத்து பண்ணலையே. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டாங்க. நீக்கப்பட்டவங்களுக்கு ஆதாரங்கள் இல்லை. சரி, ஆதாரையும் வச்சு அவங்கள சேரு அப்படின்னாங்க. சேர்த்தோன்னே இருபத்தோரு லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரம் பேர் சேர்ந்தாங்க. எவ்வளோ பேர்?
இருபத்தோரு லட்சம், மூன்றில் ஒரு பங்கு.
இருபத்தோரு லட்சம் பேர் ஆ வந்துட்டாங்க. இருபத்தோரு லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க. ஒரு மூணு புள்ளி ஆறு ஆறு லட்சம் பேர் நீக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்குது, அந்த சேர்ந்தாங்களா புதுசா அவங்களாம் ஏற்கனவே நீக்கப்பட்டவங்களா இல்லை புதுசாக சேர்ந்தவங்களா? இந்த மூணு புள்ளி ஆறு ஆறு ஏற்கனவே இருந்து இப்போ கண்டுபிடிச்சிங்களா? இந்த மூணு புள்ளி ஆறு ஆறு லட்சம் யாரு? இன்ன வரைக்கும் பதில் சொல்லலை. அதுக்குள்ள தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், கர்நாடகா, கேரளா, அஸ்ஸாமு, ஆய் பூய் எல்லா இடத்துலையும் எஸ்ஐஆர்ன்றான். எப்படி இதெல்லாம் ஏற்றுக்கிறது சொல்லுங்க நீங்க?
இதுக்கு என்ன சார் தீர்வு? இப்ப ஹரியானால இவ்வளவு பெரிய விஷயம் நடக்குதுன்னு சொல்றேன்.
நீதிமன்றமே வந்துட்டு கடைசியில் ஒன்பதாம் தேதி என்ன சொல்லுது போன ஒன்பதாம் தேதி பதில் கேட்குது. ஒன்பதாம் ஏழாம் தேதி சொல்லிட்டு இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு ஒன்பதாம் தேதி அவன் எதுவுமே சொல்லலை. நாங்களாம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பியூரிஃபை பண்ணிட்டோன்றான் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை வழக்கறிஞர் வந்து சொல்றாரு பியூரிஃபை பண்ணிட்டோம் அப்படின்றான். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு நாடு முழுவதும் நீங்க எஸ்ஐஆர் நடத்துங்கன்னு.
ஆனா சார் இப்போ ராகுல்
நீங்க என்ன சொல்றீங்க? நீதிமன்றத்துக்கு போன்றீங்க. நீதிமன்றம் இப்படி சொல்லுது, சொல்லுங்க நான் என்ன பண்றது?
அப்ப வேற எங்க தான் சார் தீர்வு கிடைக்கும்?
மக்களுடைய எழுச்சி அப்படின்னு அதனால தான் நான் சொன்னேன். மக்கள் எழுச்சி மட்டும்தான்.
இல்ல சார், ராகுல் காந்தி இந்த விஷயத்தை கொண்டு வந்தாருன்னு நீங்க சொல்றீங்களா சார்? அப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய பூத் மெம்பர்ஸ் என்ன செஞ்சாருன்ற ஒரு கேள்வி அவர் ராகுல் காந்தி கேட்கணும்ல
ஆமா, யாருக்கும் தெரியாது. நீக்கிறது யாரை வச்சு நீக்கிறான்? அவன் கம்ப்யூட்டர்ல போறான், ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்றான், ஒரு போலி நம்பரை போடுறான், ஒரு இது வருது, ஒரு ஃபோர் ஃபோர் டிஜிட் இது வருது, ஒன் டைம் பாஸ்வேர்டு வருது, தூக்குறான், ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறான். ஒரு ஓட்டை நீ ரிமூவ் பண்ணினா எண்பது ரூபா போய்கிட்டே இருக்கிறான். அந்த ட்ராக் பண்ணி பார்த்தோம்னா அந்த நம்பர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்குது. ஆந்திராவில் அந்த நம்பர்காரங்கிட்ட எனக்கு எதுவுமே தெரியாதுன்றான். ஆனால் அது வந்துட்டு டிலீட் ஆகுது.
சார்? ஒரே வீட்லயே ஐநூறு வாக்காளர்கள் இருக்காங்கன்னா இது காங்கிரஸினுடைய பூத் மெம்பர் அதை செக் பண்ணிருக்கணுமா இல்லையா சார்?
ஆமாம், எப்படி தெரியுன்ற நான் எப்படி தெரியும்? வாக்காளர் இதை வெளியிட்டோம்னு தெரியும்.
ம்
அங்கே வெளியிட்டாங்க, பூத் வைஸ் வெளியிட மாட்டேன் அப்படின்னா தேர்தல் ஆணையம் வெளியிடுன்னு சொல்லிச்சு உச்ச நீதிமன்றம்.
ம்
வெளியிட்டா வெளியிட்டோட அதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. யார் காங்கிரஸ்காரன் கண்டுபிடிக்க வேணாம், ஆர்ஜேடிக்காரன் கண்டுபிடிக்க வேணாம், ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அவன் எடுத்து போட்டான். அந்த மாதிரி பல அமைப்புகள் எடுத்து போட்டுச்சு. அதான் நான் சொல்றேனே, இருபது பேருக்கு மேல இருக்கக்கூடிய ஹவுஸ் ஹோல்டு நேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர். ஆறுல ஒன்று, அதே கணக்கில் வருது பாருங்க, ஆறுல ஒன்று ஃபோர்ஜரி.
சரி சார், இப்போ இந்த போலி வாக்காளர்கள் இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, இதற்கான ஒரு தீர்வா எஸ்ஐஆர் பார்க்க முடியாதா?
ஃபோர்ஜரிக்காக தான் எஸ்ஐஆர்.
அதாவது எஸ்ஐஆர்னு சொல்றதை விட ஃபோர்ஜரி ஸ்ட்ரக்சர்டு இன்டென்சிவ் ரிவிஷன், அவ்வளோதான். அப்படி சொன்னால் அது பொருந்தும். இதில் எந்த இடத்துலையும் அவங்களுடைய நோக்கம் சேர்க்கை இல்லை. நீதிமன்றம் கேட்குது, mass inclusion can be accepted, mass exclusion can not. நீதிபதிகள் சொல்கிறாங்க, எக்ஸ்க்ளூஷன் தான் நடந்திருக்குது, முஸ்லீமு தாழ்த்தப்பட்டவங்க தான் நடந்திருக்குது, இப்போ அதான் நடந்திருக்குது.
ஆனா தமிழ்நாட்டுல அது குறித்து நம்ம பயப்படணுமா சார்? எங்க இங்க திமுக அதிமுக
சார் ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் பயப்படணும் சார். இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு இங்கே ஓட்டு இருக்குது, நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணியோ இல்லை தவறாக ஃபில்லப் பண்ணிட்டீங்களோ அது இருக்குதா இல்லையான்றது நீங்கள் டிராஃப்டில் பார்க்கணும்.
ம்
டிராஃப்டில் நீங்கள் பார்க்க தவறிட்டீங்க, ஃபைனல் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உனக்கு நீங்கள் வாக்காளரே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும்
நான் கரெக்டா ஃபில் பண்ணி கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை இல்லை சார்?
இல்லைங்க சரியாக ஃபில்லப் பண்ணி கொடுக்குறது இதோ இருக்குது, அந்த திடீர் நகர், அண்ணா நகர், கோதாமேடு இப்படிலாம் இருக்குது. அங்கே போயிட்டு என்னத்தை எப்படி ஃபில்லப் பண்ணுவீங்க? இப்படி தானங்க மொத்த பீகாருமே இருக்குது. கோசேரி வரல வெள்ளம் வந்துச்சுன்னா எல்லாம் போயிடுச்சு, கங்கால வெள்ளம் வந்துச்சுன்னா எல்லாம் போயிடுச்சு. அந்த ஊரில் தான் இவங்க பண்ணாங்க.
ஆனா சார் இப்போ பீகார்ல பண்ணாங்கன்னா அங்க பாஜக ரொம்ப வலுவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்காக பயப்படலாம். ஆனா தமிழ்நாட்டுல திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு போது அதையும் மீறி மாஸ் டெலிஷன்றது நடக்குமா தமிழ்நாட்டுல?
தாராளமாக நடக்கும். இங்கே வேற ஒரு ஆட்களெல்லாம் கொண்டு வரலாம், டிலிஷன் பண்ணுவாங்க, பண்ணி இருக்காங்க.
ஓ,
கன்னியாகுமரியில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு கிராமங்களை சேர்ந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிறிஸ்தவ மீனவர்கள் எல்லாரையும் தூக்கிட்டான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் ஓட்டு போட போகிறாங்க, ஓட்டு இல்லை.
அப்போவே
அப்பவே ஓன்னு கத்துனாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு எடுத்து தேர்தல் ஆணையத்தை பார்த்து எப்படின்னு பரிசீலிக்கிறோம், செக் பண்ணுறோம்னு சொன்னாங்க. அவ்வளோதான். அதான் சொல்ல வரேன், நீங்கள் ஆப் வச்சு நீங்கள் அடிச்சு தட்டு போயிட்டே இருக்கலாங்க. அப்புறம் நீங்கள் என்ன பேசுறீங்க? இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிலாம் செய்யறதில்ல, டவுன்லோட் பண்ணி டக்கு டக்குன்னு அவனுக்கு ஓடு பண்ணா பிரமுக்ஸ் இருக்கிறான் இதுக்குன்னு வாக்காளர் பட்டியல் காப்பாளர்கள், அவங்களுடைய வேலை என்ன? இந்த இந்த தேர்தல் ஆணையம் கேட்டுச்சு அவங்கள பார்த்து, நீ யாரு வாக்காளர் பட்டியல் காப்பாளர்னு சொல்லிக்கிறது அப்படின்னு கேட்டுச்சா பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்கிட்ட போய்? கேட்கலையே. அவன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அதனால தமிழ்நாட்டில் அவன் செய்யக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஒரு பூத்துக்கு சும்மா ஒரு ஐம்பது ஓட்டு பண்ணா அப்படின்னம்னா இரநூத்தி ஐம்பது பூத்து, இரநூத்தி ஐம்பது பூத்து ஐம்பது எவ்வளோ ஆச்சு பாருங்க. பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வந்துட்டு முடிவுகளை தீர்மானிக்குமா இல்லையா? அவ்வளோதான் மேட்ரு. அது இல்லாத இவிஎம் வச்சு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது இருக்குது. அப்புறம் ஓ வாக்குப்பதிவு மூணு பர்சன்ட் சேர்த்து சொல்கிறது இருக்குது. எவ்வளவோ இருக்குது கையில். புரியுதுங்களா? அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, சகுனி அப்படி உருட்டினா சொன்னதெல்லாம் அவனுடைய பகடை கேட்கும்னு. அதே மாதிரி தூக்கி விட்டாருன்னா தேர்தல் ஆணையம் அஞ்சு விதமான பகடை அஞ்சு விதமான ரிசல்ட்டை கொடுக்கும்.
ஆனா சார் ராகுல் காந்தி இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு, ஆனா மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அதுக்கு பதில் சொல்றாரு. இது எப்படி பாக்குறது சார்?
கிரண் ரிஜிஜு தான் தேர்தல் ஆணையரோ?
உங்கள்கிட்ட அவர் சொன்னார், நீ பெனிஃபிஷியரி, அது எங்களுக்கு தெரியும். அவர்ல சொல்லணும்.
இது அரச அரசோட திட்டமா சார் பெனிஃபிஷியரின்னு சொல்றீங்க?
அரசு தானே வந்துட்டு யார் தேர்தல் ஆணையரை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு இல்லையா? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா, எதிர்கட்சி தலைவர் மூணு பேர் தானே சொன்னாங்க. மாத்துனாங்களா அவங்க? அப்ப ஏன் மாத்தின? அது இண்டிபெண்டா செயல்படணும்னா நீ ஏன் மாத்தின? அப்ப நீ பெனிஃபிட் அடையணுன்றதுக்காக தானே மாத்தின. அதான் நான் சொல்றேன். இவரும் அமித்ஷா உட்காந்து வாங்கலாம், ராகுல் காந்தி வருவாராம், இதோ இவரை நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டோம்னு வாங்கலாம். மூணுல ரெண்டு பேர் மைனாரிட்டி, அவங்க ரெண்டு பேரும் மாமனு மச்சான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் என்ன இருக்குதாங்க?
ஆனா இந்த எஸ்ஐஆர்ல எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, என்னுடைய குடியுரிமையை டெஸ்ட் பண்றதுக்கு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்றாங்க.
ஆமா
ஆனா அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, ஒருவேளை என்னுடைய பெற்றோர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த வாக்காளர் பட்டியலில் இல்லைன்னா என்னுடைய பேர் இருக்காது அப்படின்றத சொல்றாங்க சார்.
இல்லைங்க, இப்போ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, அப்போ ரெசிடென்ட், நான் ரெசிடென்ட், இங்கே ரெசிடென்ட் அப்படின்றதான் வாக்காளர் பட்டியலில் நான் இடம் பெறுவதற்கான ஒரு அடிப்படை. நான் இந்தியனா இல்லையா புடலங்க அப்படின்றதுலாம் உங்க கதை கிடையாது. எதுக்கு என்னோட அப்பா அம்மா கேட்குறீங்க? அப்போ அனாதைக்கு இந்த நாட்டில் ஓட்டுரிமை கிடையாது. அர்ச்சனா பட்நாயக் பதில் சொல்லுவாங்களா? நான் அனாதை, யாரோட வளர்க்கப்பட்டவன் இங்கே இருக்கிறேன், இந்த இடத்துல குடியிருக்கிறேன், இருபது வருஷமா நான் குடியிருக்கிறேன், அஞ்சு தேர்தலில் நான் ஓட்டு போட்டிருக்கிறேன், நான் போலி வாக்காளனா? சொல்லுங்க. இருக்கிற அதிகாரிக்கு பாருங்க எப்படியாப்பட்ட அறிவு இருக்குதுன்ட்டு. என் அப்பா அம்மாவை பொறுத்த வரைக்கும் இங்கே தான் இருந்திருக்கணும், நாங்கள் அங்கே இருந்தோம், அப்புறம் இங்கே வந்திருக்கிறோம், நான் புதுசாக ஓட்டு வாங்கிட்டு இங்கே வந்திருக்கிறேன், அவங்க அங்கே இருக்கும்போது செத்து போயிட்டாங்க. எவ்வளோ விஷயம் இருக்குதுங்க ஐயா. எனக்கு பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது, நான் இந்தியன் கிடையாதோ, நான் வாக்காளன் கிடையாதோ, நான் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வச்சு தான் விவேகானந்த காலேஜில் பியூசி சேர்ந்தேன். இவங்களுக்குலாம் அறிவே கிடையாது. சொல்ல வரேன், படித்தவன் அயோக்கியன், வேற என்ன?
ஆனா இப்ப இந்த வாக்கு சம்பந்தமா இத்தனை விஷயங்கள் நடக்குது சார், இப்ப இது எதை நோக்கி போகுது இப்போ?
ஆமாம், ஜனநாயகத்தை அழிச்சிட்டு கார்பரேட் ஜனநாயகத்தை கொண்டு வராங்க. இதான் மகாத்மா காந்தி பயந்தது இப்போ நடக்குது. இந்த மக்களுக்கு சுதந்திரத்தின் மூலம் கிடைச்சது ஒரே உரிமை வாக்குரிமை தான். வேற ஒன்றும் மாதம் ஆச்சுன்னா ஐநூறுரூபா சுதந்திரம் பெற்றதுக்கான ஃபண்டு அப்படின்லாம் யாரும் தரதில்லை. வெறும் வாக்குரிமை தான். என் அரசை நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை, அந்த உரிமையை பறிச்சிடறான். பறிச்சுட்டு கார்பரேட்டு கொண்டாடுறான். அவனுக்கு ஏற்ற மாதிரி அரசு நடக்குது. கார்பரேட்டு, பிராமின், சர்வதேசம், மூணு பேர் முடிஞ்சு போச்சு மேட்ரு, அவ்வளோதான். இந்த ஜனநாயகம் மற்ற யாருக்கும் பலன் அளிக்காது. ஏதாவது பேசுனியா அப்போ நேரத்தில் உன்னோட ஜன்தன் அக்கௌண்ட்டில் ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து விடும்.
அவ்வளோதான், வேற எதுவும்
ஆனா சார் என்ன இங்க கேள்வினா, இப்போ பாஜக அரசாங்கத்துக்கு மெஜாரிட்டி இல்லாத சமயத்துல இப்படி ஒரு மேசிவான விஷயங்கள் நடக்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
எல்லாத்தையும் மாத்துறாங்க அப்படின்றது தான் அவங்களுக்கு தேவை. என்னன்னா இந்தியாவில் ஒரு ஆட்சி வரணும், அது அகற்றப்பட முடியாத அளவுக்கு ஆகணும். அதுக்கு ஓட்டுரிமையை பறிக்கணும். ஓட்டுரிமையை பறிக்கணும்னா முதல்ல மக்களவையில் பெரிய ஒரு அரசமைப்பு திருத்தம் பண்ணணும். அது பண்ணணும் அப்படின்னோம்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் முடிஞ்சு போச்சா? அதுக்கப்புறம் அதை நல்லா பண்ணணும் அப்படின்னோம்னா எந்தெந்த இடத்துலலாம் செல்வாக்கு இருக்குதோ அந்த மாநிலங்களில் மக்களவை தொகுதிகளை அதிகப்படுத்தணும். ரீஆர்கனைசேஷன் வந்துருச்சா? இவ்வளோதான்.
ஆனா இது கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தெரியாதா சார்?
எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, முடிக்கிறாங்க. ஏதோ அங்கே ஒரு கேரளா ஒரு பினராயி விஜயன், இங்கே ஒரு ஸ்டாலின், அங்கே வந்துட்டு ஒரு சிவகுமார், இவங்கெல்லாம் எதிர்க்கிறாங்க. ஏ போடா உன்னை எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இவ்வளோதான். மற்ற எல்லா இடத்துலையும் அவங்களுடைய ஆட்கள் தான். சந்திரபாபு நாயுடுலாம் யாரு? ஜெயிக்கிற வரைக்கும் உள்ளே இருந்தவர் தான் அவர். அப்புறம் அந்தாண்ட இருக்கிறவர், அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ரேவந்த் ரெட்டி, அவர் மக்கள் தலைவன். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா இவங்க நம்மளுடைய மம்தா பானர்ஜி, இப்படின்னு இருக்கிறாங்கல்ல ஒரு பத்து பேர். அதனால இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது.
ஓ சார். சார் இறுதியாக ஒரு கேள்வி என்ன சார், இப்போ பீகார்ல வந்து இந்த வாக்காளர்களை வந்து நீக்கிற விஷயங்கள் வந்து இஸ்லாமியர்கள், தலித்துகள் இந்த மாதிரி குறிப்பிட்டு டெலீட் பண்ணியிருந்தாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து இப்போ தமிழ்நாட்டிலயுமே அந்த வாய்ப்புகள்ன்றது அதிகமா இருக்குமா சார்?
ஆமாம், டெஃபினட்டாக இருக்கும். அதாவது படித்தவங்க, படிப்பறிவு வந்துட்டு கம்மியாக இருக்கிறவங்க, சுத்தமாக படிப்பறிவு இல்லாதவங்க, இவங்களுக்குள்ள அதை நிறைய ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா இந்த படிப்பறிவற்றவர்கள், ஓரளவுக்கு படித்தவங்க, தொழிலாளர்கள், இவங்க மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி போன்ற கட்சிகளுக்கு ஆதரவே இருக்காது. ஸோ அந்த இடத்துல அவங்க அடிச்சு நீக்குவாங்க. சூப்பருங்க. அவங்க என்ன செய்யணும் அப்படின்னம்னா, எவ்வளோ பேர் நீக்கிறாங்களோ, எவ்வளோ பேர் சேர்க்குறாங்களோ, சேர்க்குற மாதிரி நீக்கி ஆகணும். அது தெரியவே கூடாது. நீக்கிறது இருக்கிறவன், இருக்கிறவனை இல்லாதவனாக்கி இல்லாதவனை வாக்காளன் ஆக்கணும். இதுதான் வேலை. வட இந்தியர்களையும் சேர்க்கலாம், இல்லாட்டி வேற இல்லாதவனையும் சேர்க்கலாம்.
நன்றிங்களா?
அந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் அவங்களுடைய படத்தெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு இருபது ஓட்டம் சேரு அப்படின்லாம். அவன் எங்கே ஏதோ ஒரு ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணுறான். யார் இந்த பண்ணா பிரமுக்ஸு டவுன்லோட் பண்ணி சேர்த்து கார்டுக்கு பண்ணிடுறான், அவ்வளோதான். அவங்கெல்லாம் வந்துட்டு அஞ்சு மணிக்கு மேலே போய்ட்டு ஓட்டு போடுவாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.